வணக்கம். நூற்றில் எண்பது பேருக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நரைமுடி பிரச்சனை. என்ன செய்கிறது? காலம் மாற மாற ஆரோக்கியமும் அழகும் குறைஞ்சிட்டே போகுது. சீக்கிரம் நரைமுடி வருது, சீக்கிரம் வயதான தோற்றம் தெரியுது. இதற்கு காரணம் இப்போது நம்ம எதை தொட்டாலும் கெமிக்கல். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் கூட முழுமையான இயற்கையான ஆரோக்கியம் இருக்கான்னு பார்த்தா கிடையாது. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது, கருவேப்பிலையை அதிகமாக சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது, இரும்புச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்றது, காய்கறிகள், கீரைகள் இவைகளை உணவோடு சேர்த்துக்கிறது, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். இந்த மாதிரி நம்ம உணவுப் பொருட்களை சரியான அளவில் சேர்த்துக்காததுனால ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக நடை நரைமுடி வரலாம். அல்லது சில பேருக்கு பரம்பரை பரம்பரையாகவே நரைமுடி சீக்கிரம் வந்துடும். காரணங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நரைமுடி இருந்ததுன்னா கண்ணை மூடிட்டு இந்த கருவேப்பிலை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு அல்லது மூன்று கைப்பிடி கருவேப்பிலைகள் நமக்கு தேவை. கருவேப்பிலைகளை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு அதை ஒரு துணியில் தொடச்சிக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்துக்கோங்க. மொத்தத்தில் தண்ணீர் இல்லாத பச்சை கருவேப்பிலையை நம்ம உபயோகப்படுத்தணும். காய்ந்த கருவேப்பிலைகள் இருந்தாலும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு இந்த கருவேப்பிலையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலை கருப்பு நிறம் வர்ற அளவுக்கு வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் வடு வறுபட்ட கருவேப்பிலைகளை போட்டு நைஸாக பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த கருப்பு கலரில் கருவேப்பிலை ஹேர் டை பவுடர் மாதிரி நமக்கு கிடச்சிடும். நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை வந்துட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டு மா வச்சிட்டோம் அப்படின்னா மாதக்கணக்கில் கெட்டு போகாது. தலைக்கு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா ஆங்காங்கே வெள்ளை முடி தெரியுது அப்படின்னு சொன்னால் இந்த பொடியில் கொஞ்சமாக எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம தலைக்கு டை மாதிரி அப்ளை பண்ணோன்னா போதும். இது வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த டை காஞ்சிடும். அதுக்கப்புறமா எப்பவும் போல் நம்ம தலை சீவிக்கலாம். தேவைப்பட்டால் இந்த கருவேப்பிலை ஹேர் டையை தேங்காய் எண்ணெயில் கூட கலந்து தலையில் தேய்ச்சிக்கலாம். ஆனால் மறுபடியும் தலைக்கு குளிக்கும்போது இது கருப்பு நிறம் வந்து நம்ம தலையில் இருக்காது, நீங்கிடும். இந்த கருவேப்பிலை பொடியை தடவ தடவ உங்களோட நரைமுடி கொஞ்சம் கொஞ்சமாக நிரந்தரமாக கருப்பு முடியாக மாறும். வீட்டில் சும்மா இருக்கும்போது ஒரு கிண்ணத்தில் தயார் செஞ்ச கருப்பு நிற கருவேப்பிலை பொடி, ஆலோவேரா ஜெல், தேங்காய் எண்ணெய் இந்த மூணையும் கலந்து அப்படியே நம்மளோட தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் கூட அப்படியே தலையில் விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஜென்டலாக ஒரு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வர உங்களுடைய தலைமுடி நிரந்தரமாக கருப்பாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உணவில் எந்த அளவுக்கு அதிக அளவில் நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சீக்கிரமாக நரைமுடி விழுகாது. இயற்கையான வழியில் நம்ம போகும்போது அதுலேருந்து ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கத்தான் செய்யும். ஆனால் இதனால் எந்த ஒரு பக்க விளைவும் ஏற்படாது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூன்று மாதத்தில் உங்கள் நரைமுடியில் நல்ல ஒரு வித்தியாசத்தை உணர்வீங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.